நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பெருந்துறையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தை இருக்குங்க. இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த சீனாபுரம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிடேரி வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பாருங்கள், இதுவும் அதுவும் சேர்த்து அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த விலைக்கு தாங்க எடுத்திருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் விலை ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் எந்த ஊருங்கண்ணா போகிறது? எந்த ஊர் போகுதுங்க?
இது மேட்டுக்கடை.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இருபத்தி ரெண்டுங்க.
இருபத்தி ரெண்டாயிரமா? சரி சரிங்க.
விடு விடு. கீழே அவரு ஃபஸ்ட்டு
ஒரு எட்டு மாதம் இருக்குங்களாண்ணா? ஆ, ஒரு வருஷம்.
கண்ணுக்குங்களா? ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. எட்டு மாதம் உச்சோட ஆகாது.
ஆ
இன்னும் காட்டுக்குள்ள நடந்துருக்கும் கட்ட வழியில்.
சரி சரி. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சுழிலாம் சுத்தமாக இருக்குது. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா நல்ல ரத்த சவலையில் இருக்குது. கிராஸ் பிரீடு தான்.
ஒரு ஒரு கஸ்டமர் எடுத்தாங்க.
ஐயா, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இதுங்க இது நாற்பத்தஞ்சுங்க.
பல்லு போட்டுருச்சா?
ஆ, பல்லு போடலைங்கண்ணா.
பல்லு என்ன போடல.
பல்லு போடல.
இது பாருங்கள், நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிடேரி நல்லா உருட்டு கிடேரிங்க, நல்லா சூப்பராக தெளிவாக இருக்குது. ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்கினீங்க?
இது இருபத்தி எட்டுங்க.
இருபத்தி எட்டாயிரம் ரூபாயா? பல்லு இன்னும் போடலை. ஆ
பல்லில்.
சரிங்க. கிடேரி வந்து நல்லா கொஞ்சம் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. காம்பு அமைப்புலாவே நல்லாவே தெளிவாக இருக்குது. பரவாயில்ல. இருபத்தி எட்டுங்களா? பரவாயில்லைங்க. எந்த ஊருங்கண்ணா போகுது? லோக்கலா இல்லை தூரமா?
செட்டியாம்பாளையம் கொளப்பூர்.
சரி சரிங்க சரிங்க.
சரிங்கண்ணா.
இன்னும் சொல்லேண்ணா.
நண்பர்களே, இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் சூப்பராக இருக்குங்க. நல்லா தெளிவாக தெளிவான ப்ரீடாக இருக்குது.
ஆ பாரு
சரிங்க சரிங்க.
ரெடியா?
ஆ
இதுதான் விலை.
கெடேரி பாருங்கள், பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. கன்றுக்குட்டி பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல நெட்டு நீளம் இருக்குது. நல்ல தெளிவான ப்ரீடுங்க. பாருங்கள், ப்ரீடு குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. நண்பர்களே, இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா கிடேரிகள்லாம் நல்லா பரபரப்பாக விற்பனை ஆகுது. அதே மாதிரி நிறைய கிடேரிகளும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிடேரிகள் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ கிடேரிகள் வந்திருக்கு. நல்லா பெரும் பெரும் கிடேரிகளும் வந்திருக்கு, மீடியம் சைஸ் கிடேரிகளும் வந்திருக்கு. அதே மாதிரி ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாம் கலந்தே வந்திருக்கு. இங்கே பாருங்கள்
அண்ணா இங்க பாருங்க.
பதினாலு எங்க பதினாலு சொன்னீங்க நீங்க. நீ பதினாலு சொல்லிட்டு நீ பதிமூணு பதிமூணு வேண்டாம். நீங்க நீ பதினாலு தரேன்னு சொன்னீங்க. நீ அந்த பொய்யெல்லாம் பேசக்கூடாது. நீ இப்போ பத்திரம் பத்திரம் வந்து அட்வான்ஸோட
பத்து ரூபா வந்துருச்சு. இருங்க இருங்க, எண்ணி கொடுக்குற எவ்வளோ இருக்கு?
மூணு லட்சம். ஆனால் கூட நாலாயிரம் கூட நீ மூவாயிரம் மூவாயிரத்தி கொடுத்தா ஐயோ, அதுக்கு தான் என் கூட பேசிக்கணுங்கிறது.
நீங்க நீங்க முதல்ல கொடுத்ததே பதிமூன்றரைக்கு தான் கொடுத்தீங்க.
இல்லைன்னா பதினாலு சொல்லி கொடுத்தேன் நான்.
பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூவா தானே.
இதெல்லாம் ஆகாத காரியம் பேசாதுங்க ஐயா. நீங்களாம் ஏன் அப்படி பண்ணுறீங்க சந்தையில்? நீ இதுதான் உனக்குலாம் முதலே பணம் வாங்கணும். பதினாலாயிரம்
சரி, எனக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுங்க.
முந்நூறா? எனக்கு நூறுரூவா கிடை எனக்கு நூறுரூவா கிடைச்சா நானே இங்கே சந்தைக்கு வர்றேங்க.
நூறுரூவா கொடுங்க. சரி, நூறுரூவா கொடுங்க.
ஆனால் அப்புறம் வாங்கிக்கலாம் போகணும்.
ஆ
இதுக்கெல்லாம் நட்டம் வரணுதெல்லாம் இல்லை, வெளியே பேசக்கூடாது.
கொடுங்க, நூறுரூவா கொடுங்க.
நீ கொடுங்க.
அதை இப்போ வாங்கணும்னு கேட்குறேன், கொடுங்க.
ஆனால் சில்லறை இல்லைங்க வர்றது இல்லை. அப்புறம் தானே வாங்க.
பத்து ரூபா பத்து ரூபா இருந்தால் கொடுங்க.
ஆனால் பத்து ரூபாய் இல்லை என்ன இருந்தால் ஒரு ரூபா கூட வேணுமா?
ஒரு ரூபா இருந்தால் கூட கொடுங்க. பாரு, இருபது ரூபா இருக்கு, கொடுங்க.
என்ன ம் சாப்பிடு.
நண்பர்களே, நீங்கள் பார்த்தது எல்லாமே இந்த கிடேரிக்காகத்தான் பேச்சு.
நாற்பத்தேழு ரூபா கொடு.
ஏன்னா அவங்க எதுக்காக இப்போ போராடிட்டு போகிறாங்க?
ஆ இப்போ ஒரு ஐநூறுரூவாய் கேட்டாங்க தரவு.
இல்லை கன்று வாங்கியிருக்காங்களா?
ஆ கண்ணு வாங்கினாங்க.
ஆ சரி.
ஐநூறுரூவாய் கேட்டாங்க, ஆகாதுன்னு.
என்ன என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
பதினஞ்சாயிரத்துக்கு.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ம்
சரி, இது என்ன விலைங்க?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
பல்லு போட்டிருக்கா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லா?
நண்பர்களே, அப்படியே இவருக்கு இன்றைக்கி பெரும்பெரிய கிடேரிகள் கொண்டாந்துருக்காரு. என்னென்ன விலைன்னு அப்படியே ஒரு ஓரளவு நம்ம கேட்டுடலாம். ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
ஆ வணக்கம்.
பிரதர், இன்றைக்கி எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
இன்றைக்கி பதினஞ்சு கொண்டு வந்துங்க.
ஆ சரி சரி. இப்போ இந்த ஒரு நாலு கிடேரி மட்டும் என்ன விலைன்னு சொல்லுங்கள் பிரதர்.
ஆமாம், இது நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க.
ஃபஸ்ட்டு இருக்கிறது நாற்பத்தஞ்சு, பல்லு போட்டிருக்கா?
ஆமாம். ஆ பல்லு ரெண்டு பல்லுங்க.
சரி, ரெண்டாவது?
இது பல் போடல.
ஆஹா, அது என்ன விலைங்க?
இது இது நாற்பத்தெட்டு ரூபா வருங்க.
சரிங்க. இதுங்க?
இது நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஓ, லாஸ்ட்டு முப்பது ரூபா வரும்.
ம், அது முப்பது ரூபா வருங்க.
இந்த விலையில தான் பிரதர் நண்பர்களே, இந்த விலையில தான் இருக்குங்க. கெடேரிகள்லாம் நல்லா டாப் குவாலிட்டியில் தான் இருக்குது. எல்லாம் கொம்பு டைப்பு தான். பிரதர், பல்லு போட்டிருக்கா? நண்பர்களே, இந்த ஹெச்எஃப் கிடாரி வந்து நாலு மாதம் சென்னையில் இருக்குங்க. நம்ம தான் வாங்கி கொடுத்தோம். நல்ல பெருங்கூட்டு கிடாரி, நல்ல தரமான ஹெச்எஃப் கிடாரிங்க. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இது மாதிரி சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம காரியமங்கலத்தில், கருங்கல்பாளையத்தில், சீனாபுரத்தில் நம்ம வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சிந்தாமணியில் வேணுனாலும் நம்ம சொல்லுங்கள், நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல தரமான செலக்டிவாக நம்ம வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால் நல்ல பொருளை நம்ம வாங்கி கொடுப்போங்க. தொடர்பு கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் ஒரு செனை மாடு ஒன்று வாங்கினோங்க. ஒரு கன்று மாடு ஒன்று வாங்கினோம். இந்த செனை மாடு வந்துட்டு பல்லு வந்து நாலு பல்லுங்க, தலைச்சங்கடேரி தான். இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போடுற மாதிரி இருக்குது. நல்ல மடி அமைப்பு. எப்படியும் ஒரு பதினெட்டு லிட்ரு கம்மி இல்லாமல் வருங்க. சாருக்கு தான் வாங்கியிருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நம்ம இப்போ இந்த மாடு வாங்கியிருக்கோம், ஹெச்எஃப் மாடு, அதாவது கிராஸ் மாடு தான்.
ஆமாங்க ஆமாங்க.
இது உங்களுக்கு பரவாயில்லைங்களா? மனசுக்கு எப்படி திருப்தி இருக்குது?
திருப்தியாக தான் இருக்குங்க.
திருப்தியாக தான் இருக்குல்ல?
திருப்தியாக தான் இருக்குங்க.
போன தடவை ஏற்கனவே சீனாபுரத்தில் ரெண்டு கைக்கறவை வாங்கினோம். ஆ சரிங்க, சென்னையில் வாங்கினோம்.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ இந்த வாரம் இது வாங்கியிருக்கோம்.
ஆமாங்க.
நண்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு கைக்கறவை, சினை மாடு, கன்று மாடு, கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். சார் வந்துட்டு பொள்ளாச்சிலேருந்து வராருங்க. அப்புறம் இன்னொரு கன்று மாடு ஒன்று வாங்கியிருக்குங்க. பாருங்கள், மாடு வந்து நல்ல மடியமைப்பு, நல்லா சூப்பரான மடியமைப்புங்க. இங்கே பாருங்கள், மடி காம்பு அமைப்புலாம் நல்ல தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. மாடு தமரெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூந்தமராக இருக்கணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், மடி பாருங்கள், வயிறு நிறைய அப்படியே மடியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கன்று போட்டால் அப்படியே இதாகிக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பதினெட்டு லிட்டருக்கு கம்மி வராமல் கறக்குங்க இந்த மாடு. சார் வந்து நம்மள்கிட்ட ரெகுலராக மாடு வாங்குவாருங்க. உங்களுக்கு சாருக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்குறோம்.
அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்று மாடு வாங்கியிருக்குங்க. ஹெச்எப் தான். இந்த கன்று மாடு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. சும்மா கொஞ்சம் வாயில் கொஞ்சோண்டு பிரச்சனை இருக்குது. அதாவது இந்த தாவாய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்படி பண்ணுதுங்க. கொஞ்சம் முன்னாடி அந்த முன் தாவாய் கொஞ்சம் வந்திருக்கு. அதனால விலை கம்மியில் கிடச்சி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. இது எப்படியும் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லிட்ரு கற குறைவில்லாமல் கறக்கும். மாடு நல்ல பெரிய மாடு. அண்ணனும் பொள்ளாச்சியிலேருந்து தான் வராரு. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வண்டியில் போகுதுங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி அண்ணா. வணக்கங்கண்ணா. நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா. நண்பர்கள் வந்து வெளி மாவட்டத்துலேருந்து கேட்குறாங்க, நண்பா நீங்கள் மாடு வாங்கி வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களான்னு கேட்குறாங்க. மாடு வாங்கி கொடுக்குறது மட்டும் நம்ம வேலை இல்லைங்க. வண்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பக்குவமாக ஏற்றி வண்டி வாடகையெல்லாம் அனுசரித்து பேசி பக்குவமாக ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான். அதனால் நீங்கள் பயமில்லாமல் வாங்க. நல்ல முறையாக நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கிக்கலாம். நன்றி. நண்பர்களே, பத்து மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. மற்றபடி எல்லா கிடாரிகளும் விற்பனை ஆயிடுச்சுங்க. லேட்டாக கொண்டாந்தவங்க கொஞ்சம் விற்பனை பண்ணாமல் நிற்கிறாங்க. நேரமாக கொண்டாந்துருந்தவங்க எல்லாமே விற்பனை பண்ணிட்டாங்க. இந்த வாரமும் பார்த்திங்கன்னா கிடாரிகள் க கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா படபட படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் இந்த ஐயா கிடாரி வச்சுருப்பாங்க. இவ்வளோ கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். ஆனால் நிறைய கொண்டு வந்துருந்தாங்க. நிறைய விற்பனை ஆயிடுச்சு இன்றைக்கி. ஃபுல்லாக இன்றைக்கி வாங்கி கட்டிட்டாங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கைக்கறவைகள் தான் விற்பனைக்கு இருக்குங்க. பாருங்கள், கைக்கறவைலாம் எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்னு பாருங்கள். jerscy கைக்கறவைங்க.
ஐயா, அந்த கன்று மாடு என்ன விலை சொல்கிறீங்க? நாற்பது ரூபா. என்ன கண்ணுங்க? காளை கண்ணோடு இருக்குங்க. நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பால் என்ன ஒரு நாலு நாள் வருங்க. பாருங்கள், இந்த கிடேரியில் இப்போ தான் கொண்டாந்துருப்பாங்களாட்டுக்கு. பாருங்க, கை கறவையெல்லாம் இருக்குது. அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா? முப்பத்தி அஞ்சா? இங்கே பாருங்கள், நல்லா பெரும் சைஸ் மாடெல்லாம் நல்லாவே வந்திருக்கு. தலைவரே, எத்தனை மாடு இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
பா நீ நாலு கொண்டாந்துக்குது.
நாலு கொண்டாந்தீங்களா? ஏம்மா, இந்த பெரிய மாடு என்ன விலை சொல்கிறீங்க? ஐம்பது ரூபாயா? செனையாகவே இருக்கா?
ஆமாம், மூணு மாதம் மூணு மாதம்.
எத்தனை மாதம் செனை? பால் என்ன கறக்குதுங்க?
பால் எட்டு லிட்ரு.
மூணு மாதம் செனையாம்மா. நான் பால் நிறையாவே கறக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணா, இது கை கறவையா கிடையாரியா? என்ன விலைண்ணா? விலை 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 என்ன சொல்கிறீங்க? பல்ல ஆயிடுச்சா? நாலு பல்ல ஆயிடுச்சு. செனையா? jerscy மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கை கறவையில் இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது அந்த ரேஞ்சிலெல்லாம் இருக்குங்க. ஹெச்எப்பும் பார்த்தீங்கன்னா அதை தரத்துக்கு தகுந்த மாதிரி விலையில இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனால் இந்த jerscy மாடு என்ன கண்ணு மாடா?
நான் கைப்பாடுங்க.
கைப்பால் என்ன விலை சொல்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ரெண்டு ரூபாயா? செனை இல்லை. ஆ, இந்த இந்த மாடுண்ணா அது என்ன விலை?
சனை இல்லை. கன்று மாடு முப்பத்தெட்டு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தெட்டு ரூபா. என்ன கண்ணுங்க?
க கடாரி கன்று.
கெடேரி கண்ணா? பால் என்னென்ன வருது?
பால் அஞ்சு அஞ்சு வரும்.
அஞ்சு அஞ்சு வருது. ஆ, மூணாவது இத்து மாடு இருக்கும்.
ஆமாம்,
நண்பர்களே, இங்கே பாருங்கள், கைக்கறவை மாடு. அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலைங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு.
இங்கே பாருங்கள் கைக்கறவை. ஐயா என்ன விலை சொல்கிறீங்க? ஆ நாற்பது ரூபாயா? இங்க பாருங்க, இந்த ஐயா விலை வந்து நாற்பது ரூபாயா சொல்கிறாரு. என்ன பால் வரும், மூணு மூணு வருங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவையெல்லாம் கொஞ்சம் நல்ல நல்ல மாடாகவே வந்திருக்குங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு கன்று மாடும் வந்திருக்கு. பாருங்க, இதெல்லாம் கன்று மாடு தான். ஐயா அது கன்று மாடு உங்களுதா? உங்களுதா? சரி சரி. பாருங்க, கைக்கறவை மாடு நிறையவே வந்திருக்குங்க இந்த வாரம். ஐயா அந்த பின்னாடி இருக்க மாடு என்ன விலை சொல்கிறீங்க? நண்பர்களே அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.